Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் காப்பு திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரூபாய் கூட செலுத்தாமல் 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அருமையான ஒரு ஸ்கீமை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எப்படி நீங்கள் வந்து 3 லட்ச ரூபாய் பெறலாம் இந்த முதலமைச்சரின் பெண் குழந்தை காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1992ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்கீமு. அதாவது எதுக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைக்கு வந்து பெரிய வந்து ப்ரிஃபரன்ஸே இல்லாமல் இருந்தது. ஆண் குழந்தைக்கு மட்டும்தான் அதிக அளவு வந்து முக்கியத்துவம் வந்து வழங்கப்பட்டு இருந்தது. ஸோ அவர்களுக்கு ஆண் குழந்தைக்கு இணையாக வந்து பெண் குழந்தைகளும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது தான் இந்த முதலமைச்சரின் பெண் குழந்தை காப்பீட்டு திட்டம். ஸோ இதுதான் வந்து தொடங்கப்பட்டதுக்கான காரணம். ஸோ இது எப்படி எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண் குழந்தை இருக்குது அவ்வளோதான் அப்படின்னா, அதுக்கப்புறம் அவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, அவங்களால மறுபடியும் குழந்தை பெற்றுக்க முடியாது அல்லது தத்து எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க வந்து எலிஜிபிள். அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது அப்படின்னா 50,000. இதுவே வந்து இந்த குழந்தைகள் மூணு வகையாக வந்து பிரித்து வந்து அமௌண்ட் தராங்க. இரண்டாவது ஆப்ஷன் என்னன்னா, இப்போ ரெண்டு குழந்தைங்க இருக்குது அப்படின்னா 25,000 25,000 விகிதத்தில் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து வங்கி கணக்கில் செலுத்துறாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா முதல் பிரசவத்தில் ஒரு பெண் குழந்தையும் இரண்டாவது பிரசவத்தில் வந்து இரண்டு பெண் குழந்தையும் பிறந்துருச்சு அப்படின்னா தலா 25,000 விகிதத்தில் மூன்றாக பிரித்து வந்து அவங்களுடைய வங்கி கணக்கில் வந்து செலுத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து 5 வருடத்துக்கு ஒரு முறை வந்து ரினியூ செய்து தரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போலாம் ஆட்டோமேட்டிக்காகவே அதுவே வந்து ரினியூ செய்யப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அந்த பெண் குழந்தை 18 வயசு நிரம்பியவுடன் இந்த தொகையினை வந்து அவங்களால் எடுக்க முடியும். அப்பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொகை கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய் வரைக்கும் வட்டியோடு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முக்கிய குறிப்பு என்னன்னா, 6 வயது தொட்டவுடன் அந்த குழந்தைகளுக்கு மாதம் மாதம் ரூபாய் 1800 அவங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்றது தான் ஒரு முக்கிய தகவலாக பார்க்கப்படுகிறது. ஸோ ஓகே, இது எப்படி விண்ணப்பம் செய்யணும், தகுதிகள் என்னன்னு பார்க்குறோம். ஸோ எப்படி விண்ணப்பம் செய்யணும்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இ-சேவை மையத்திலே ஆன்லைன் வழியாக நீங்கள் விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஆன்லைன் மூலியமாக செய்ய முடியல அப்படின்னா ஆஃப்லைன் வழியானா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு சமூக நலத்துறை அணிக்கு வந்து இதற்கான விண்ணப்பத்தை வாங்கி பூர்த்தி செய்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக என்ன சொல்கிறாங்க இதுக்கு பார்த்தீங்கன்னா, ஆண்டு வருமானம் அவர்களுக்கு 1,20,000 கீழ் இருக்க வேண்டும். எந்த குழந்தையும் ஆண் குழந்தையை வந்து நீங்கள் வந்து தத்து எடுக்கக்கூடாது நிபந்தனைகள் எல்லாம். அதுக்கப்புறம் Aadhaar card, passport size photo, community சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், இது போன்ற அடிப்படை சான்றிதழ்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சு அதற்கான ரிசிப்டை வந்து நீங்கள் வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய பெண் குழந்தை பேரில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் அமௌண்ட் போட்டு உங்களுக்கான அந்த ரிசிப்டை வந்து அவங்க கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா 18 வயசு கழித்து அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் மெடிக்கல் செலவுக்காகவோ அல்லது திருமண செலவுக்காகவோ அல்லது கல்வி செலவுக்காகவோ வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.